ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ரெசிபி என்னென்னு பார்ப்போம். இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா elaikozhukattai தாங்க. இலையில வந்து kozhukattai எப்படி செய்யலாம் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். kozhukattai வந்து இன்னமுமே நம்ம வந்து பாதி பேர்த்துக்கு வந்து ஷேப்ஸ் ஒழுங்காக வராது. எப்படி தான் நம்ம அம்மாங்கெல்லாம் செய்கிறாங்கன்னே தெரியாது. நம்ம வந்து பிள்ளையார் சதுர்த்தி அன்னைக்கு தான் மேக்ஸிமம் நம்ம வீட்டிலலாம் kozhukattai செய்வாங்க. அப்போ அவங்க கூட வந்து நம்ம உட்காந்து செய்யக்குள்ள நம்மளோட kozhukattai வந்து உடஞ்சி உடஞ்சி போயிடும். ஆனால் வந்து இப்போ போக போக தான் வந்து நமக்கு வந்து அது நல்லா ப்ராக்டிஸ் பண்ண பண்ண தான் வந்து கிடைக்கும். அந்த மாதிரி பிரச்சனை இருக்குது அப்படின்னா வந்து என்னடா kozhukattai வந்து ஷேப்பே வரலை அப்படின்னு வந்து நீங்கள் ரொம்ப யோசித்து ரொம்ப வந்து அது கச்செல்லாம் வாங்கி அதெல்லாம் எதுவுமே பண்ண வேணாம். நம்ம வந்து ட்ரெடிஷ்னலான வழியில் இந்த மாதிரி இலையில வந்து வேக வச்சு எடுத்தோம் அப்படின்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும், ஃப்ளேவர்ஃபுல்லாகவும் இருக்கும். நமக்கு வந்து நம்ம இலையில வச்சு சாப்பிடக்குள்ள சாப்பாட்டு வந்து இலையில வச்சு சாப்பிடக்குள்ளேயே வந்து அவ்வளோ வந்து அது ஒரு தனி டேஸ்ட்டு தான். அது வந்து கண்டிப்பாக எல்லாத்துக்கும் தெரியும். எப்படின்னா இப்போ நம்ம வந்து படைச்சல் போடக்குள்ளேயே வந்து அன்னைக்கு சாப்பிட்றப்ப பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து இன்னும் ஒரு வாய் எக்ஸ்ட்ராவே சாப்பிடுவோம். இலையில சாப்பிடக்குள்ள இன்னுமே அதிக பேர்த்துக்கு வந்து இலையில சாப்பிடணும் அப்படிங்கிறது ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி இந்த மாதிரி நீங்கள் kozhukattai-யும் இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். ஷேப்ஸ்லாம் வரல அப்படிங்கன்னு கவலையே பட வேணாம். கண்டிப்பாக வந்து இது நல்லா வரும். ஃபஸ்ட்டு வந்து பூர்ணத்துக்கு ரெடி பண்ணிக்கோங்க. பூர்ணத்துக்கு வந்து நான் வந்து மற்றவங்க எல்லாம் பூர்ணம் செய்வாங்க, எள் அப்புறம் என்னென்னமோலாம் செய்வாங்க. பட் நான் வந்து எப்பயுமே செய்கிறது வந்து இந்த மல்லாட்டையில் பூர்ணம் செய்கிறது தாங்க. ஃபஸ்ட்டு வந்து மல்லாட்டை வந்து வறுத்த மல்லாட்டை எடுத்துக்கோங்க. அது கூட வந்து 2-3 உங்களுக்கு தேவையான அளவு வாசனைக்கு ஏலக்காய் எடுத்துக்கோங்க. அப்புறம் வெல்லம் போட்டு ரெண்டுத்தையுமே மூணுத்தையுமே போட்டு நல்லா ஓட்டிடுங்க. பவுட்ரு பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம ஒரு தண்ணி சுட வைக்கணும். தண்ணி ஒரு டம்ளர் போல் சுட வச்சிங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த உப்பும் ஒரு ஸ்பூன் கீயும் போட்டுக்கிட்டிங்க அப்படின்னா அந்த மாவில் வந்து அந்த கீ ஸ்மெல் வந்து நல்லாயிருக்கும். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. அது வந்து அந்த பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் ஆறுனதுக்கப்புறம் நீங்கள் வந்து இலை எடுத்து அதில் வந்து ரவுண்டாக தட்டுங்க. தட்டிட்டு நம்ம பூர்ணத்தை வச்சு எதுவுமே பண்ண வேணாம். ஜஸ்ட் அந்த இலையை அப்படியே மடக்கக்குள்ளே ஈவனாக லாஸ்ட்டில் வந்து ஒரு ப்ரெஸ் மட்டும் பண்ணி விடுங்க. ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டிங்கன்னா அது வந்து அந்த ஷேப் கிடச்சிருங்க. அதுக்கப்புறம் இதை ஒரு 5 நிமிஷம் கிட்ட வேக வச்சு எடுத்துட்டிங்க அப்படின்னா நம்மளோட elaikozhukattai ரெடி ஆகிடுச்சிங்க. ஷேப் வரலன்னு யாருமே வந்து கஷ்டப்பட வேணாம். எப்படியும் செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். Thank you for வாட்சிங் my video.